சிக்கன அடுப்புகள் வந்து 2 சீட் பூட்டின
சைனாலேருந்து ஒருத்தன் கொண்டு வருவான். சும்மா இருக்க தேவையில்லை, நாங்களே செய்யலாம் இருக்க தற்சார்பு பொருளாதாரோட. ஐயோ, கேஸ் அடுப்பை விட உங்களுக்கு இதில் பயன்பாடு கூட. ரஷ்யா தான் இதுன்ற புறப்படும். Rocket stove வந்து புகை இல்லாமல் எரியும். இதுன்ற விலை வந்து கொத்து மேசையை நாங்கள் இதில் வச்சோம்னா எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை.
அண்ணன் வீட்டை வச்சு தான் வந்து அவங்க பேர் இலக்கியம்.
வெப்பம் கூட கிடைக்குது.
இறால் கறி.
இறால் கறி நல்ல டேஸ்டாக இருக்கும் போல என்ன. ரைட்,
கறியை நீ இறக்கலாம்.
இறால் கறி ரெடி. பேரும் வந்து இறால் கறி சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணி. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா வந்து யாழ்ப்பாணத்தில் டேனா பிளாஸ்டிக் என்ற இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கு இங்கே என்னதுக்காக வந்துக்கிறோம்னா வந்து நாட்டில் நிலவுள்ள எரிபொருள் சிக்கல் காரணமாக வந்து பல தரப்பட்ட சிக்கன அடுப்புகள் வந்து சந்தைக்கு வந்திருக்கு. அப்படி இவையில் ஒரு அடுப்பை வந்து அறிமுகப்படுத்தி வணிக ரீதியாக வந்து வெளியிட்டிருக்கணும். அந்த அடுப்பை பார்க்குறக்கான்னு தான் வந்திருக்கிறோம். இந்த அடுப்புகள் வந்து வீட்டுக்கு பிரிம்பாகவும் வந்து கடைக்கு பிரிம்பாகவும் வந்து பிரிம்பு பிரிம்பா எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான அடுப்புகள் வந்து செய்து வச்சிருக்கிறோம். அந்த அடுப்புகளை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்னு நம்புறேன். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நிறுவனம் வந்து யாழ்ப்பாணத்தில் பலாலி வீதியில் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இவையில் வந்து இங்கே கழிவாக போகிற பிளாஸ்டிக் போத்தல்கள், பாவிச்ச பிளாஸ்டிக்குகள், சூழலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிற இந்த பாவிச்ச பிளாஸ்டிக்குகளை வந்து மீள் சுழற்சி கிஞ்ச உட்படுத்தி இப்படியான பொருட்கள் வந்து சந்தைக்கு வந்து விநியோகித்து கொண்டு வரணும். எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து கழிவாக காணப்பட்ட பிளாஸ்டிக்கில் இருந்து செய்யப்பட்ட பொருட்கள்லாம். பாருங்க, 2 சீட் பூட்டின சைக்கிள் ஒன்று நிற்கிது. இந்த சைக்கிள்கள் எல்லாம் இப்போ தான் நம்ம வந்து யாழ்ப்பாணத்தில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதான் இந்த தொழிற்சாலை. இதில் வச்சு தான் தேவையான இதுகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். அதில் காட்சிப்படுத்தி இருக்கிறதா வேண்டிய அடுப்புகள். அதை பற்றின விவரங்களை வந்து கேட்போம்.
சரி, ஒன்று தாங்க இன்னும்.
இந்த அடுப்புகள்லாம் வீட்டு தேவைக்காக சந்தைக்கு கொண்டு வரப்பட்ட அடுப்பு. இதில் நீங்கள் பார்க்குற பெரிய அடுப்புகள் எல்லாம் வந்து கடை தேவைக்காக வந்து அவையில் செய்து வச்சுக்கிற அடுப்பு. உங்களுக்கு தேவையான விதத்தில் வந்து அவையில் செய்து தருவினோம். எத்தனை கிலோ மட்டுமண்ணா செய்யலாம்?
அந்த அதில் இருக்கிறதுல நாங்கள் 100 கிலோ அரிசி போட்டு செய்யக்கூடியது. இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு மட்டும், அதாவது ஹோட்டல், பேக்கரி, பெரிய பெரிய கிச்சன் அந்த மாதிரியான தேவைகளுக்கு. அதன் பெறுமதியே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபா அதில் இருக்கிற அடுப்புன்ற இது. ஏன்னா நாங்கள் அவ்வளவுக்கு மொத்தமான இரும்பும் அதே நேரம் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு எல்லாமே கடுமையான விலையாக தான் இருக்கும். நாங்கள் 2000 ரூபாய்க்கு வாங்கின அதில் இருக்கிற ப்ளோவர் இப்போ கிட்டத்தட்ட 18,000 ரூபா ஒரு ப்ளோவர், அது அந்த கட்டத்தில் இருக்குது. இங்கால இதில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அடுப்பு வந்து சின்ன சின்ன இண்டஸ்ட்ரிகள், நாளைக்கு 5 கிலோ அரிசி 10 கிலோ அரிசி தேத்தண்ணி சுட வைக்கிறதுக்கு, தண்ணி கொதிக்க பண்ணுறதுக்கு, அந்த மாதிரியான தேவைகளுக்கு இப்போ ரோல் பேட்டிஸ் இந்த மாதிரியான வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த அடுப்பு. இது வந்து கொத்துரட்டி தட்டு வைக்கிறதுக்காண்டே செய்திருக்கிறோம். இந்த பக்கத்தாலையும் இந்த பக்கத்தாலையும் பிறகு போடுறது. நாங்கள் இதை உங்களுக்கு கொளுத்தி காட்டுவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கொதிக்க வைக்கிறது, தாச்சி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலை செய்யலாம். இதுக்கு போடுற விறகுகள், ஊமல், விறகு கட்டை, இந்த மாதிரியான விஷயங்களை அதுக்கு போடலாம். இது சின்ன அடுப்பு. இதுவும் அப்படிதான். இதெல்லாம் இண்டஸ்ட்ரியல். இது எதுவுமே வீட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் நாங்கள் தவிர்க்க வேணும். என்னென்னா இதெல்லாம் முழுக்க முழுக்க இரும்பு. இதுக்குள்ளால இந்த பக்கங்களால் ஹீட் வரும். இப்போ ஹீட் வரும்போது லேடிஸுக்கு சுடும், சின்ன ஆட்களுக்கு சுடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதால் இதை நாங்கள் கூடுதலாக வீட்டுக்கு சிபாரிசு பண்ணுறது எங்களுக்கு கூடுதலாக விருப்பம் இல்லை. இது கூடுதலாக நாங்கள் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான் மெயின். அதாவது பூட்டி இருக்கிற கடை எங்களோட தயாரிப்புகளால் திறந்துருக்கணுமன்றதான் என்னுடைய ஆர்வமாக இருக்குது.
இதுக்கு வந்து என்ன மாதிரி என்ன விறகு வைக்கிறது?
பிறகு இந்த இதுக்களால் வைக்கலாம். நான் உங்களுக்கு இதை கொளுத்தி காட்டுறேன். இந்த பக்கத்தால் விறகுகளை நாங்கள் போட முடியும். இதுக்களால் போடுறது, இதுக்களால் சாம்பலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் இதுக்குள்ள வார சாம்பலை எடுக்கிறதுக்கும் இந்த இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்படியே மற்ற இதுக்கு ஒரு எலக்ட்ரிக் சார்ஜ் ஒன்று பண்ணுறோம். இதுக்கு ஒரு பெக் கொண்டு தாரம். அந்த பெக்கோட சேர்த்து இந்த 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 இது வந்து காற்றை கூட்டி கூட்டி துறைக்கிறதுக்காண்டி இதுக்குள்ளால காற்று போய் கொண்டிருப்பார். அப்போ நாங்கள் அந்த ஊதுற வேலையை அந்த ஃபேன் நெடுவலுமே எங்களை செய்து கொண்டிருக்கும். அதால் இது ஒழுங்கான முறையில் எரிஞ்சு கொண்டிருக்கும். இது வந்து என்ன மாதிரி இருந்துச்சுன்னா எங்களோட வீட்டு தேவைகளுக்கு வீட்டில் சாதாரணமாக உபயோகிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்திருக்கிறோம். இதுன்ற ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுது. இதுக்கு முழுக்க முழுக்க மண் தான். இது வந்து நாங்கள் சீன சட்டிலையோ இரும்புலையோ நாங்கள் இதை செய்வோமா இருந்தால் இதுக்குள்ளால வெப்பம் கடத்தும். அப்போ வீட்டில் வந்து ஒரு 10 அடி 10 அடி துண்டுக்குள்ளான் இந்த சமையல் ப்ரோக்ராம் இருக்கும் ஒவ்வொரு நாளும். அந்த சமையல் ப்ரோக்ராம் நேரம் இதுக்குள்ளால ஹீட் வருமா இருந்தால் அந்த ஏரியா ஃபுல்லாக ஹீட் ஆகி வேலை செய்கிறாங்கள டென்ஷனாக உண்டாகிரும். அதால் இதுக்கு முழுக்க மண்ணை நாங்கள் மண்ணால் செய்யப்பட்டு மண் பண்டக்காரரை சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தி, ஏன்னா அவைகளும் இதால் நான் இப்போ 10,000 பீஸு கிட்ட விற்றுருக்கிறோம்னு சொன்னால் அது பெரிய ஒரு சாதனை. அந்த அவையை கொண்டு நாங்கள் பயன்படுத்தி அவையை செய்து அவையை சுட்டிருக்கணும். ஓடு சுட்ட மாதிரி பானையை சுட்ட மாதிரி சுட்டிருக்கணும். சுட்டபடியே இது உங்களுக்கு உடையிறதுக்கோ டேமேஜ் ஏற்படுறதுக்கோ சந்தர்ப்பம் வராது. நாங்கள் அதை உங்களுக்கு தெரியும், உலகத்தின் ஆரம்ப கால முறையே மண்பண்டம் தான். அந்த மண்பண்டம் இது வரைக்கும் நாங்கள் பாவிக்காம விட்டது காரணம் சூடு ஏறுறது குறைவுன்றதுக்காண்டி தான். மற்றபடி இது வந்து உடையும் என்று பயப்படுற ஆட்கள் கனவேர் இருக்கணும். உண்மையாகவே உடையாது. அதை விட இதில் உலோகங்களில் வாரதை தவிர்த்து கொள்வது நல்லது. இது நாங்கள் இதுவும் மண், உள்ளுக்கும் மண் தான் போடுறோம். இதுக்கு மூலப்பொருள் வந்து சிரட்டைக்கறி.
சிரட்டை கறியும் விறகு கறியும், விறகு சுட்ட விறகு கறி இதுக்கு 100 கிராம் போட்டால் வேண்டாம், ஒரு 1.5 கிலோ கறி காய்ச்சக்கூடிய சூழல் இருக்குது. நான் உங்களுக்கு அது செய்து காட்டுவேன், எப்படி எரிக்கிறது கொள்றதுன்றதெல்லாம் செய்து காட்ட முடியும். இதுக்கு நாங்கள் பாவிக்கலாம், பேக் பாவிக்கலாம். இது வந்து நாங்களே செய்கிறோம். இந்த பேக் வந்து நாங்களே செய்கிறோம். எங்கள் யாழ்ப்பாண தொழில்நுட்ப பயன்படுத்தி நாங்களே இதை செய்விச்சு எடுக்கிறபடியாக இது கொஞ்சம் ரேட் கூட. இந்த அடுப்பு 8500 ரூபா, இந்த அடுப்பு 6900 ரூபாய்க்கு விற்கிறோம். நாங்களும் அதில் லாபம் எடுக்கணும். லாபம் எடுக்காமல் இந்த தொழில்கள் நான் எதுவுமே செய்யலை. லாபம் எடுத்தால் மட்டும்தான் நான் அடுத்தடுத்த என்னுடைய புது புது தொழில்கள் செய்கிறதுக்கும் என்னுடைய குடும்ப வளர்ச்சிக்கும் உதவும். யாரும் சொல்கிற மாதிரி விலை கூட விற்கிறோம்னு நினைக்கிற ஆட்களுக்கு வேணுமெண்டா இப்படி செய்கிறேன்னு மட்டும் சொல்லித்தர முடியும். 100 கிலோ அரிசி போடக்கூடிய அடுப்பு இது. பெரிய டேசர்லாம் வைக்கலாம். இதால் பிறகு போடுறது. இதுக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிருக்கோம் நாங்கள். இதுக்குள்ளால ஒட்சிசன் வரும், அந்த புளோவரால் சுற்றி இதுக்குள்ளால ஒட்சிசன் வரும், இதுக்குள்ளால சாம்பல் எடுக்க முடியும்.
அந்த குழாயெல்லாம் வந்து இரும்புலாம் செய்துக்கிறீங்க.
முழுக்க இரும்பு தான். இது வந்து அரேஞ்சி மொத்தம் உள்ள ஒரு குழாய் தான் உள்ளுக்கு இருக்கிறது, வெளியால் காலஞ்சி மொத்தத்தில் இருக்குது.
ஆ,
கூல் பண்ணுறதுக்கு இந்த ஃபேன் போய் இந்த ரொட்டேஷனால் இதுக்குள்ளால எல்லாம் காற்று வரும். அப்போ அந்த வெளி இது வந்து அவ்வளோ பெரிய அளவில் ஹீட் ஏறாமல் இருக்கிறதுக்கான ஒரு செட்டப்பில் இருக்குது. மற்ற உருட்டக்கூடிய அளவுக்கு சரியான வெயிட். இது இந்த வெயிட் வந்து கிட்டத்தட்ட 60 கிலோ கிட்ட. அதுக்கேற்ற மாதிரி இது இந்த செட்டப் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் தேவைக்காண்டி தான் இது முழுக்க முழுக்க பயன்படுத்தலாம். இது கொளுத்தி காட்டம் பாருங்க, புகை ஒன்றும் வராது.
இந்த உள்ளுக்குள்ள வந்து எத்தனை ரெண்டு அடுக்கு வச்சிருக்கேன் என்னண்ணா?
இது ஒரு அடுக்கு, இதுக்குள்ளால காற்று வரும்.
ம்
இதுதான் இப்போ அரேஞ்ச் மொத்தம்.
ம்
இதுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்குது.
ஆ
அந்த இந்த இந்த இரும்பை கூல் பண்ணுறதுக்காண்டி
ஆ ரைட். இப்படி வந்து சின்ன சின்ன சுள்ளியல் போட்டாலே அதுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
பாய்க்கக்கூடியது.
கடத்த வேண்டு பார்த்தோம்னா பெரிய பெரிய விறகெல்லாம் அடுக்குவோம்.
அப்புறம் இதுக்கு அப்படி தேவையில்லை. இதுண்ட நீளம் வந்து 8 இன்ச்சு தான் இருக்குது.
ஆ
அப்போ அதுக்கு உட்பட்ட விறகுகள் இதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆ,
இதுதான் விறகு வேணும், இப்படி தான் நல்லது வேணும் என்று சொல்லி இருக்கக்கூடாது, இருக்க தேவையில்லை.
சின்ன சின்ன இதுகளே காணும்.
காணும் கழிவுகளை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலே பெரிய வெற்றி. ஒரு நாளைக்கு கேஸ் சிலிண்டர் ஒரு டேங்க் பாவிக்கிற சமையல்காரர் வந்து 7000 ரூபான்னு சொன்னால் இதுக்கு முடிய போகிற விறகு செலவு பார்க்க போனால் ஒரு 1500 ரூபா தான் எங்களுக்கு முடியும்.
இதில் வர வெக்க வந்து கேஸ் அடுப்பில் வர வெக்கையை விட அதிகமாக இருக்குமா?
கூட வேறு ஓ கேஸ் அடுப்பில் 700 செல்சியஸ் 800 தான் எடுக்கலாம்.
கூட வரும்.
இதில் 1200 1300 செல்சியஸ் மட்டும் வெப்பம் எடுக்கலாம்.
ஆ, இதில் வர நெருப்பில் வந்து அந்த பானையில் வந்து கறி பிடிக்குமா?
அதெல்லாம் கறி பிடிக்காது.
ஆ
தண்ணி இல்லாமல் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் அலுமினியம் மாதிரியானதெல்லாம் ஓட்டை அந்த அளவுக்கு ஹீட் வரும்.
ஆ, ஓட்டை அடிச்சிடும். அந்த அளவுக்கு வெக்க வரும். இது வந்து வணிக தேவைக்காக பயன்படுத்திக்கணும். பாருங்கள் எவ்வளவு ஹீட் ஆயிருக்குது இதில்.
அடுப்பை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹோட்டல் தேவைகளுக்கு போதிய அளவு வெப்பம் வரும். இண்டஸ்ட்ரியல் தேவைகளுக்கும் வடிவாக இதை பயன்படுத்த முடியும். இந்த பேக்கரிக்கு கூட இப்போ நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். பேக்கரிக்கு பேக்கரி போர்ணையை ஹீட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த நாட்டில் இருக்கிற பொருளாதார சூழலுக்கு எங்களோட தொழிற்சாலைகள் இருந்து என்ன மக்களுக்கு பிரயோசனமான சாமானை நாங்கள் செய்யலாம். இப்போ நான் ஒரு விளையாட்டு சாமான் செய்கிறோம் இண்டஸ்ட்ரியல் வச்சிருக்கிறேன். அதில் பிளாஸ்டிக் ரீசைக்கிள் செய்கிற இண்டஸ்ட்ரியல் வச்சிருக்கிறேன். இந்த நேரம் பார்த்து அதை நான் செய்து கொண்டிருந்து அது ஊடாக என்னோட வருமானத்தையும் பூர்த்தி செய்ய இயலாது, என்னுடைய மக்களுக்கு தேவையான விடயத்தையும் நான் செய்து கொடுக்க இயலாது. இப்போ நான் இந்த அடுப்புங்க நான் லைசன்ஸ் எடுக்க வழிகிட்டால் எங்களோட அரசாங்க அதிகாரிகள் மற்ற விளையாட்டுகளால் கிட்டத்தட்ட எனக்கு 5 வருஷம் செல்லும் இதுக்கு லைசன்ஸ் தரதுக்கு. இப்போ நான் என்னுடைய வேலையை பூர்த்தி செய்யணும், மக்களுக்கு தேவையான விடயத்தை நான் முதல் சந்தையில் விடணும், சந்தையை கொடுக்கணும். எனக்கும் இதில் வருமானம் இருக்குது, மக்களுக்கு வேண்டிய வேலையை செய்கிறதுக்கு நாங்கள் வழி செய்கிறோம். இதை நான் இப்போ செய்தாட்டி அடுத்த கிழமையோ இந்தியாவிலேருந்து ஒருத்தன் கொண்டு வருவான், சைனாலேருந்து ஒருத்தன் கொண்டு வருவான், மார்பு தட்டுவான். நான் சைனாலேருந்து கொண்டு வந்து மார்பு தட்டுறது தேவையில்லை. எங்களுடைய ஆள் எங்களுடைய இடத்துல இதை செய்துட்டோம்ன்ற துணிவு இருந்தால் இதை இந்த அடுப்பை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எத்தனை பேர் இனி இந்த அடுப்பை இனி செய்ய போகிறாங்க, செய்கிறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. சும்மா இருக்க தேவையில்லை, நாங்களே செய்யலாம்ன்ற எண்ணம் அவங்களுக்கு எல்லாருக்கும் வரும். அதுதான் எனக்கு தேவைப்படுற ஒரு முக்கிய அம்சமாக. இந்த நேரத்தில் மக்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்ன்ற திருப்தியே அதை விட பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. ஏன்னா எனக்கு பணம் எடுக்கிறது பல தொழில் இருக்குது. இதில் பணம் எடுக்கிற குறைவாக இருந்தாலும் நான் பல பேருக்கு உதவி செய்கிறதுக்கான வழி நிறைய எனக்கு கிடைச்சிருக்குது. அது பெரிய சந்தோஷம் எனக்கு. அது பிறகு போடுறதுக்குரிய வழி இது. எரிஞ்சு கொண்டு இருக்கும்போது பிறகு போடுறதுக்கு இந்த ஏரியாக்கெல்லாம் போட்டாச்சு.
வணிக தேவைக்கு ஒரு ஆள் இதை செய்ய போதுன்னா வந்து எவ்வளவு செலவாகும்?
இந்த இதில் இருக்கிற இது வந்து கிட்டத்தட்ட 1.50க்கு கணக்கு பண்ணியிருக்கிறோம். எங்களோட லாபத்தோட 1.5 லட்சம் ரூபா முடியும். ஆனால் இவை வந்து இந்த அடுப்பை வந்து வச்சிருக்க போயினா கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு வச்சிருக்க போயினோம். என்னதான் கேஸ் வந்தாலும் இனிமேல் நாங்கள் கேஸோடு சேர்ந்து எங்கள நாட்டில் இருக்கிற தற்சார்பு பொருளாதாரோட சார்ந்த விடயங்களோட நாங்கள் இதுக்குள்ளே போகணும். இதுக்கு நாங்கள் விறகு பாவிக்கிறோம். அடுத்தது மரத்தூசை கட்டியாக்கி போட்டு அதை நாங்கள் இதுக்கு பயன்படுத்த முடியும். சுட்ட கறி பாவிக்க முடியும், சிரட்டை கறி பாவிக்க முடியும். இருக்கிறத என்ன குப்பை எல்லாம் எங்களுக்கு கிடைச்சி கொள்ளுதோ அதுகளை நாங்கள் எங்களோட தேவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பார்க்க இது ஒரு நல்ல ஒரு சாமான். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் இருக்கா பார்ப்போம் இருக்கா.
கொதிக்குது.
இது ஐயோ சுட்டு போட்டு.
ஓ, எவ்வளவு காவி ஆயிட்டு ஒரு கொஞ்ச நேரத்திலே வந்து இந்த தண்ணியெல்லாம் பயங்கர ஹீட் ஆயிட்டு.
ஓ கேஸ் அடுப்பை விட உங்களுக்கு இதில் பயன்பாடு கூட. இப்போ கேஸ் அடுப்பு வந்து 700-800 செல்சியஸ் வெப்பநிலை தான் வரும். இதில் வந்து கிட்டத்தட்ட 1500 1300 வரும். கிட்டத்தட்ட அலுமினியத்தை எல்லாம் சிம்பிளாக உருக்கி போடும் இது. அதால் நாங்கள் இதுக்கு தண்ணியை ஆரம்பத்தில் விட்டுட்டோம், உருக்காமல் இருக்கிறதுக்காண்டி. கொஞ்சம் முதலீடு தான் ஆரம்பத்தில், ஒரு பெரிய ஒரு முதலீடு விட்டுட்டா அது எங்களுக்கு எப்போவுமே காலங்காலமாக இது இருக்க போகுது.
இது இண்டஸ்ட்ரியல் தேவைக்கு தானே. இது சின்ன கடைகள், இப்போ நார்மலாக ஒரு தேத்தனி கடை 50 பேருக்கு உள்ள சமைச்சு சாப்பாடு கொடுக்குற கடைக்காரருக்கு ஏற்ற ஒரு அடுப்பு இந்த அடுப்பு. ரொக்கெட் அடுப்புண்டு, Rocket stove உண்டு. இந்த புறப்படம் எங்கேன்னு பார்த்தா நாங்கள் கிடையாது, இதுக்கு ரஷ்யா தான் இந்த புறப்படம். அதாவது ரெண்டாம் உலக யுத்த காலத்தில் பனி பிரதேசத்தில் அங்கே இருக்கிற சவுக்கு மர விறகுகளை வச்சு எரிக்கக்கூடிய ஒரு அடுப்பு தான் இந்த அடுப்பு. ஒரு தரமான அடுப்பு. இந்த அடுப்பு வந்து என்ன கீழே எரியும் போது, நெருப்பு எரியும் போது வெற்றிடம் உண்டாகும். அந்த வெற்றிடத்தை நோக்கி ஒட்சிஜன் இழுத்துக்கொள்ளும். அப்போ அங்கே நாங்கள் காத்தாடி பூட்டியிருக்கிறோம். காத்தாடி இல்லாட்டியும் இது நல்லா எரியக்கூடியது. காத்தாடி பூட்டாடி என்ன நடக்கும்னா புகை வரும். இப்போ காத்தாடி பூட்டினபடியாக ஒட்சிஜன் செறிவு கூடினபடியாக புகை இல்லாமல் எரியும், வேகமாக செயல்படக்கூடியது. இதில் பேட்டரிஸ் இந்த மாதிரியான உணவு, மற்ற சோறு, தேத்தனி இதெல்லாம் தொடர்ந்து காய்ச்சி கொள்ளணும். ஆனால் இந்த ஏரியா கடுமையான ஹீட்டாக இருக்கும். இண்டஸ்ட்ரியலுக்கு ஓகே, வீட்டு தேவைக்கு இது துப்புரவா சரி வராது. ഇതിൻ്റെ விலை வந்து 17,000 ரூபாய்க்கு நாங்கள் செய்து கொடுக்குறோம். இதில் பெருசு, சின்னன், கொத்துரட்டி மேசை, மற்றது வேறு வேறு தேவைகளுக்கு இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதால் ഇതിൻ്റെ அவுட்புட் வந்து வாங்குறாக்களுக்கு, சின்ன கடைகளுக்கு பெரும்பாலும் இது பிரயோசனமான ஒரு சாமான்
இதுலேயே வந்து கொத்துரொட்டி கல்லெல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி
செய்து வச்சிருக்கிறோம். கொத்துரட்டிக்கு புறம்பா இது வந்து ஃப்ரைட் ரைஸ் தாச்சி வைக்கலாம். இதில் கொத்துரட்டிக்கு வைக்க இயலாது. அப்போ கொத்துரட்டிக்கு எங்களுக்கு தட்டு வந்து எல்லா இடமும் ஹீட் ஏறணும், ஒரே நிலையில் ஒரே மாதிரி ஹீட் ஏறணும். அப்போ അതിൻ്റെ அமைப்பை நாங்கள் வேறு மாதிரி தணல் வந்து எல்லா இடமும் பரவக்கூடிய மெத்தட்டில் அதை நாங்கள் செய்து வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளால போடுங்க விறகு. இதுவும் புகைக்காது. விறகு அதுக்குள்ளால போவீங்களா? ஊமல் பாவிக்கலாம், சின்ன சின்ன கழிவு விறகுகள் தாராளமாக பாவிக்கலாம். எங்கள்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா தரிசு நிலம் வந்து நிறைய கிடக்கு. ஆனால் அதுக்குள்ள மரங்கள் வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது எல்லாருக்கும். ஏன்னா அந்த மரங்கள் வச்சு இருந்தால் இன்றைக்கு எரிபொருள் தேவைக்கு எங்களுக்கு சிக்கல் இல்லை. நீராவியை கொதிக்க பண்ணி கூட வாகனத்தை ஓட்ட முடியுமன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீராவியை கொதிக்க பண்ணுற அளவுக்கு எங்களோட நாட்டில் எங்களோட பிரதேசத்தில் விறகு இருக்குதான்னு சொன்னால் கேள்வியாக இருக்குது. அதை எங்களை எல்லாரையும் இப்போ என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன் நான், எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்கு சரியான ஆட்கள் இல்லைன்ற மாதிரி தான் என்ற கதையாக இருக்கும். இதை ஊக்கப்படுத்தணும். இதில் இந்த மரத்தை வை, இதில் தண்ணியை வை, அதெல்லாம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆட்கள் அப்படி எப்படி இருக்காமல் எங்களை பிடிச்சி வச்சா அதை சொல்லுங்க, நாங்கள் செய்துட்டு போகிறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லாமல் தானே இதெல்லாம் செய்கிறோம். நான் எங்களை பிடிச்சி வச்சா அதை சொல்லுங்கள். நான் கட்டாயம் நல்ல நல்ல விடயங்களை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கும் நாட்டுக்காண்டி செய்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வழியால் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ தெரியும், எங்களை வச்சு பயன்படுத்துங்கன்றதான் என்ற ஆதங்கமும். விறகுகள்லாம் வைக்கலாம். ஏன்னா இதுக்கு பெரிய விறகுகள் வைக்க இயலாது. அப்போ அதுக்காண்டி ஒரு சின்ன சின்ன பெட்டி விறகுகளை கூட அடைஞ்சாதான் தான் இப்படி புகைகள் எல்லாம் வரும். சரியான ஹீட். இப்போ இதுக்களால் இந்த வெளி ஏரியா எல்லாம் எரிஞ்சு போகாமல் துருவா வந்து இந்த பானையில் தாக்கத்தை ஏற்படுத்தபடியாக நல்லா எரியும். இது காற்றை குறைக்கணும்னா இதை நாங்கள் இப்படி திறந்து விட்டால் காற்று குறைஞ்சு போயிடும். இப்போ இது ஒரு கதவை மாதிரி வச்சுங்க பார்த்தீங்கன்னா நெருப்பில் வித்தியாசம் தெரியும். இப்போ அப்போ எரிகிறதும் குறைஞ்சு போச்சு. ஆனால் இப்போ காத்தாடி வேலை செய்யாட்டியும் இந்த அடுப்பு இந்த மெத்தட்டில் எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. இது ஒரிஜினலாக இப்போ எடுத்துக்கொண்டு இருக்குது இப்போ தெரியும். ஆனால் என்ன புகை கூட வரும், சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஃபேனும் வேலை செய்யலை. ஃபேனை போட்டு காட்டுறேன்னு பாருங்க, கடுமையாக டக்குண்டு எரிய பார்ப்பேன்.
இது ஃபேன் போட்டபடியா
சின்ன ஃபேன்லேருந்து அவ்வளோ காத்து
காற்று வருது, காற்று வருது. இந்த வேகமாக வேலை செய்யணுன்றதுக்காண்டி தான் இந்த ஃபேன் காற்று அடித்த வேலைலாம் இருக்குது ஒழிய, இது ஒரு குளிர்ந்த பிரதேசத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு பெரிய இவ்வளோ வேகமெல்லாம் அறிய தேவையில்லை. அது அவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ரூமை டெம்பரேச்சர் ஆகிறதுக்கு இதை அடுப்பை பயன்படுத்துவாங்க. நாங்கள் காற்றை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதில் வச்சுருக்கிறோம். இதை இந்த அடுப்புக்கே காற்றை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி. இது தேத்தனி கடைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சாமான், தொடர்ந்து இது பாவிச்சு கொண்டே இருக்கலாம். கொஞ்சம் பயங்கரமான சாமான் என்னென்னா இந்த இரும்பு இப்போ இதில் தவறுதலாக யாரும் கைப்பட்டால் ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டி வரும், கைப்படக்கூடாது. இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை காலத்துக்கு முன்னுக்கு சரியான ரேட் குறைவு. ஒரு பைப் வந்து ஒரு 7000 ரூபாய் இருந்த பைப் இப்போ நாங்கள் 45-40,000 ரூபாய்க்கு மேலே வாங்குகிறோம். நாளாந்தம் விலைகள் கூடி குறையிறதால இதுகளுக்கு சரியான ஒரு விலையில நாங்கள் தீர்மானிக்க முடியாமல் இருக்கிறோம். ஒரு கிழமைக்கு ஒரு விலையை வந்து மாற்றங்களை நாங்கள் கஸ்டமருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதால் பெரிய சங்கடமான சூழல் எங்களுக்கு இருக்குது. அதுக்கு நாங்கள் முதல் எங்கள்கிட்ட சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நாட்டின் சார்பாக யார் கேட்குறதோ தெரியாது. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா கொத்து தேவைக்கு கொத்து மேசையை நாங்கள் இதில் வச்சோம்னா கொத்து மேசை வந்து 2 அடியில் இருக்கும். இது 18 இஞ்சில் இருக்குது. கொத்து மேசையை வச்சோம்னா இந்த வாய்க்காலுக்களால் நெருப்பு இந்த இதில் தட்டு படிஞ்சிருக்கும். இதுக்குள்ளாலையும் காற்று வரும், இதுக்குள்ளாலையும் காற்று வரும். இந்த மூளைக்குள்ளாலையும் நெருப்பு வந்து எல்லா பக்கத்தாலையும் பெறும். இதுக்கு 2 பக்கமும் நாங்கள் விறகு போடக்கூடிய மெத்தட் செய்து வச்சிருக்கிறோம். காற்று கொடுக்குறதுக்கு ஃபேன் பாவிக்கிறோம். இதுவும் அப்படித்தான், வெளி ஏரியா ஃபுல் ஹீட்டாக இருக்கும். ஆனால் இது இப்போ நாங்கள் விற்றுருக்கிறோம். இங்கேருந்து கொழும்பு, மட்டக்களப்பு, அம்பாறை, பல பக்கம் அனுராதபுரம் எல்லா தேவைக்கும் இந்த அடுப்பு நாங்கள் விற்றுருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நாங்கள் அவசரத்துக்கு பல கடைகளுக்கு கை கொடுத்துருக்குறோம் என்று நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைகள் இருந்திருக்கும் இருக்கும், அதை நாங்கள் திருத்தி அமைச்சு கொண்டே தான் இருப்போம். ஏன்னா நாங்களும் இப்போ தான் அளவுக்கு மிஞ்சின கஷ்டத்துக்குள்ள இருக்கிறது கிடைச்சிருக்கு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறதுக்கு எங்கள் மாதிரியான ஆட்கள் கன பேருக்கு கிடைச்சிருக்கு. எல்லாரும் ஏதோ ஒன்று இந்த சூழலை பயன்படுத்தி நாட்டு மக்களுக்கு அனைவரும், மக்கள்ன்றது நானும் மக்கள் தான், எல்லாருமே ஏதோ ஒரு பொருளை நாங்கள் செய்து செய்து கொடுக்கறதுக்கான முயற்சிப்போம். அது பிள்ளைகள் வரட்டும், பிள்ளைகள் வந்தால் தான் அதில் இருந்து திருத்த முடியும். அது அந்த பிள்ளைகள் வரணும், அதை பிள்ளைகள் இல்லாமல் வரைய நாங்கள் முன்னேற இயலாது. இப்போ இது இப்போ சுடுவது, இனி கொஞ்சம் நல்லா சூடு வராதபடியான விஷயத்தை நாங்கள் செய்வோம். செய்ய என்ன ரேட் கூட வரும் இப்போ இருக்கிற ரேட்டை விட. இப்போ இந்த அடுப்பு பார்த்தா எவ்வளோன்னு சொன்னால் 38,000 ரூபா இந்த அடுப்பு. பார்த்தா சின்னதாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு பைப்பை நாங்கள் 1.10க்கு வாங்குகிறோம். 1.10ன்னு சொல்கிறது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காசு. 18 அடி நீள பைப்புக்கு 1.10 நாங்கள் கொடுக்குறோம் வேண்டாம், அதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு காசு. இதே பிரச்சனை காலத்துக்கு முன்னுக்கு ഇതിൻ്റെ ரேட் வந்து கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் இருந்த பைப் இப்போ 3 வருஷத்துக்கு முன்னுக்கு இப்போ நாங்கள் 1.10க்கு வாங்குறோம்.
வேண்ட நிறுவனத்துக்கு வந்தாலே நீங்கள் இந்த அடுப்புகளை பார்த்து கொள்ளலாம், அதன் விவரங்களை கேட்டுக்கொள்ளலாம். செயல்முறைகள் ஏதாவது தேவையாண்டா அவைகள்கிட்டே கேட்டால் அவையிலேயே போட்டு தருவினோம். இந்த அடுப்பு வந்து ரெண்டு விலையில போகுதாம். இதில் வந்து இதில் நார்மல் சார்ஜர் இது போட்டால் வந்து இந்த ஃபேனோட வேகம் வந்து ஒரே வேகத்தில் சுற்றும். மற்றது வந்து இந்த ஃபேனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோல் ஒன்று தருவினோம். கூட்டி குறைக்கிறதுக்கு இந்த கண்ட்ரோல் ஒன்று தருவினோம். அது இந்த விலை வித்தியாசம். இது இந்த அடுப்பை வந்து நாங்கள் இப்போ சிரட்டை கறியில் வந்து எரிச்சு காட்டுவோம். இது முழுக்க முழுக்க சிரட்டை கறி இல்லையா எரியும்?
சிரட்டை கறியும் விறகு கறியும். விறகுகளை போட்டோம்னா அதை ஸ்டார்ட் பண்ணிக்க புகை வரும். அதால் நாங்கள் விறகுகளை போடுறதுக்கு இதில் விரும்புறையில். ஏன்னா நாங்கள் விறகு போடைக்க 100 கிராம் இதுக்குள்ள போட இல்லாது. இப்போ இதுக்குள்ள 100 150 கிராம் போட்டோம்னு சொன்னால் ஒரு சமையலே முடிஞ்சிடும். அப்போ அதால் இதில் 100 கிராம் நாங்கள் போடணுமா இருந்தால் விறகு போட இல்லாது, சிரட்டை கறி தான் போடணும்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு இப்படி இருக்குது. இது ஃபுல்லாக வந்து மண்ணெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இதில் இதுக்கெல்லாம் அந்த சிரட்டை கறியல் விறகுகள் போடுறது. மற்ற உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இவ்வளவு இதாக இருக்குது. மற்றது இதில் ஒரு ஃபேன் ஒன்று பூட்டியிருக்கு பாருங்க. இப்போ அந்த அண்ணன் வீட்டை வச்சு தான் வந்து அடுப்பை வந்து நாங்கள் எரித்து காட்ட போகிறோம். அந்த கச்சக்க பூக்கண்டெல்லாம் வச்சுருப்பானு. இதில் வந்து சிரட்டை கறி தான் பாவிக்கலாமா?
ஓ, சிரட்டை கறி தான் புகைக்காது.
ஆ
சிரட்டை கறியும் விறகு சுட்ட விறகு கறியும் தான் புகைக்காது.
ஆ மிச்சம் மிச்சம் பாவிக்கலாம், வேணால் போய்க்கும்.
புகைக்கும், விறகு பாய்க்கலாம், புகைக்கும்.
இது சிரட்டை கறி எவ்வளோ போதுண்ணே சிரட்டை கறி?
சிரட்டை கறி 150 ரூபாய்க்கு நாங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. கடை வழியை போய் வாங்குறதா இருந்தால் 200 ரூபா மட்டும் போகுது.
சாதாரணமாக ஒரு வேளை சமையலுக்கு வந்து எவ்வளோ சிரட்டை கறி?
ஒரு நாளைக்கு 200 150 கிராம் அந்த மாதிரி தான் முடியும்.
சரி,
எல்லாம் வெக்கம் தெளியணும். நீங்கள் இப்போ தான் வெக்க இப்போ ஏரியில் நெருப்பு வராத மாதிரியும் புகை வராத மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான தணலாக வந்துடும்.
இதுக்குள்ள எல்லாம் அந்த ஊமை கொட்டையெல்லாம் பாவிக்கலாம் என்ன?
இதுக்கு பாவிக்கல, ஏன்னா ஊமக்கோட்டை வந்து வெடிக்கிற ஒரு சாமான்.
ஆ
இப்போ இது நாங்கள் மண் பாவிச்சிருக்கோம். என்ன பாருங்க, இங்கே வச்சிருக்கிற இடமே மாவல், மாவலும் வெடிக்காது, ஆக்களும் ஹீட் வராது.
ஆ
இந்த பின்னுக்கெல்லாம் பார்த்தா மாவல். இந்த இடம் இந்த ஏரியா வந்து ஹீட் பண்ணாது.
ம்
அங்கே நாங்கள் ஃபேக்ட்ரியில் பார்த்தது பார்த்தீங்கன்னா இரும்புகள் கை வச்ச வேண்டாம், கை இருக்காது, அந்த கட்டத்தில் இருக்குது.
ம் ம்
இப்போ இது அப்படி இல்லை. இது போதிய அளவு எங்களுக்கு நல்ல நல்ல வெப்பத்தை தரும். ஆனால் இந்த ஏரியாவை ஹீட் கூலாக வச்சுக்கொள்ளும், பிரச்சனை பயப்படுறது. எங்களுக்கு உணவை தரப்படுறது எங்களோட வைஃபால் தான் தர முடியும், எங்களோட அம்மாக்களால் தான் தர முடியும். இப்போ அவைக்கு நாங்கள் இரும்பு தாச்சியில் இரும்பு பெரிய பெரிய அண்டாக்களை வைக்கிற அடுப்பில் கொடுத்தோம்னா சாத்தியப்படாது. இப்படி நாங்கள் இதை ஒரு சேஃப்டி ரீதியாக யோசிச்சு செய்தோம்னு சொன்னால் பிரயோசனமாக இருக்கும். இதுகளெல்லாம் பல வழியில் செய்கிறாங்க. அலுமினியத்தில், சீமந்தில். சீமந்த் என்ன செய்ய மாட்டா, இது வெடிக்கும். அலுமினியங்கள் அதுகள் இதுக்குள்ளால ஹீட்டை வரும். மண்ணால் யாரும் செய்து கொள்ளலாம். அவரவருக்கு மண் வசதிகள் இருக்கோ அவரவர் மண் பண்டக்காரரை பயன்படுத்தி தங்களுக்கு தங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பெருசு சின்ன செய்யலாம். அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்காரர்கள்லாம் இப்போ இதுதான் யூஸ் பண்ணினோம். அவைக்கு கிடைக்கிற சிரட்டைக்கறி தான் விசித்திரமாக எல்லாம் இருக்குது. இங்கே எங்களுக்கு சுத்தமான நல்ல சிரட்டைக்கறி கிடைக்குது. அங்கே டை கலந்த கருப்பு டை கலந்ததெல்லாம் வருது. எங்கள்கிட்ட அடுப்படுத்து கொண்டு வர ஃபோன் பண்ணி கேட்பினா தங்களை புகைக்குதுண்டு. அது புகைக்கிறதுக்கு காரணம் கறி. அந்த கறியில வந்து விற்பனைக்காக டையை கலக்கிறது.
இப்போ சில பேர் வந்து மண்ணில் செய்தபடியாக உடையும் என்ற ஒரு பயம் இருக்கும். அது
ஓ அதுதான் கணவருக்கு இருக்கிற உண்மையாக ஆதி காலம் தொட்டு மண்பண்டம் தான் எங்களோட முதலாவது உலோகம். இப்போ அதால் நாங்கள் ஒரு பயப்படுறதில்லை. இது ஓடு மாதிரி சுடப்பட்டிருக்குது. ஓடு அவ்வளோ தூரத்தில் இருந்து விழுந்தாலும் லேசில் உடையாது. இதை உடையிறதுக்குரிய சாமானம் இல்லை. நாங்கள் இந்த அடுப்பை வச்சு போட்டு கறிக்கு மேலே நாங்கள் போட்டு அடிக்கிறோம், உடைக்கிறோம் இல்லை. நாங்கள் இந்த அடுப்புலேயே 1.5 கிலோ கொத்து, 1.5 கிலோ இறைச்சி எல்லாம் சமைச்சோம். இப்போ கூட நாங்கள் கறி காய்ச்சி காட்ட போகிறோம். சந்தோஷமா இருக்குது. சில்வர் சட்டியில் நாங்கள் இதை செய்யலை. செய்கிறது ஃபுல்லாக மண் சட்டி.
வெயிட் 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 ஒரு
மண் சட்டி என்னென்னா கேஸை சிக்கனம் பார்ப்போம், இதுக்கு சிக்கனம் பார்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு இதுல இருந்து எங்களுக்கு வெப்பம் கூட கிடைக்குது. அதுதான் அதில் இருக்க பிரச்சனை.
பயங்கர ஹீட். உடனே வந்து இந்த வைக்கிற சட்டிகள் எல்லாம் உடனே ஹீட் ஆகிற மாதிரி கிடக்கு.
எங்களோட வீட்டுக்கார அம்மா தான் சமைக்க போகிறாங்க. கேமரா கண்டாலே பயம். எங்களோட சண்டை பிடிக்கும் போது தாராளமாக பிடிப்பாங்க.
சார் பிள்ளைக்கு என்ன வயசு? அக்கா வணக்கம். அக்கா தான் எங்களுக்கு சமைச்சு தர. எவ்வளோ காலமாக பாவிக்கிறீங்க இந்த அடுப்பு?
ஒரு மாதம்.
ஒரு மாதமாக பாவிக்கிறீங்க, பிரச்சனையே இல்லை.
இல்லை,
இப்போ நார்மலாக கேஸில் பாவிக்கிறத விட இதில் உடனே சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
சமைக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். அக்கா தான் எங்களுக்கு ஒரு கறி ஒன்று வச்சு காட்ட போகிறோம். என்ன கறி வைக்க போகிறீங்களாக்கா?
இறால் கறி, முருக்கங்காய் இறால்.
லால் கறி. கரண்டி. கணவர் இல்லாத நேரம் இப்போ நீங்கள் வீட்டில் நிற்க நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கா? ஏண்டா
ஓ, நான் தான் போட்டு இதுன்றது.
இப்போ சில பேர் வந்து பயப்படும், ஸ்டார்டில் தொடங்கிக்க கேஸுகள் வெடிக்கும் எல்லாம் பயம்.
ஓ,
அது மாதிரி இப்போ இந்த மாதிரி அடுப்புகளும் நாங்கள் சந்தேகம் கொண்டிருக்க வந்து பயமே இல்லை.
இல்லை இல்லை, பயம் இல்லை.
சும்மா நார்மலாக நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி.
ஓ, நாங்களே எல்லாம் செய்யக்கூடியது.
மண் சட்டியில் சமைக்கிறது அந்த ராண்ட வாசம் புறம்பா தூக்கு.
ஓ,
ஆகலும் கூட ஹீட் வந்தால் என்னென்னு கண்ட்ரோல் பண்ணுறீங்களுக்கா?
ஃபேனால் குறைக்கலாம், அந்த ஹீட்டை கூட்டி குறைக்கிற கொண்ட்ரோல் இருக்கும்.
அதில் கூட்டி கொடுக்கக்கூடிய வசதி.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்.
கத்தரிக்காயம் போட்டு முருக்கங்காயம் போட்டு இறால் கறி உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் போல். என்ன அந்த வாசமே தூக்குது இதில். வீட்டில் ஒரு நாளும் மண் சட்டியிலையா சமைக்கிறீங்களாக்கா?
ஓ,
மண் சட்டியில் சமைக்கிறதுக்கும் நார்மல் சட்டியில் சமைக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கா?
டேஸ்ட் மண் சட்டி.
டேஸ்ட் பெருமையாக தெரியும் என்ன?
ஓ
உடனுடனெல்லாம் விட்டு இறக்கிறீங்களா? அதுக்கிடையில ஹீட் அது என்ன?
ஓ, இந்த இப்போதான் இதுகள் போட்டால் டக்குன்னு ஹீட் ஆகிட்டு கொதிக்குது.
ம் ம்
ஒரு ஆள் போகிறாங்க.
ரைட்டு.
இன்றைக்கு எங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பாடு.
ம்.
நல்ல வாசம் அடிக்குது. இவ்வளோ பேரும் வந்து இறால் கறி சாப்பிட்றாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் இல்லையா? அப்போ ஏன் லீவ் விட்டுருக்கீங்க?
இல்லை. பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லை. அப்போ எல்லாருக்கும் லீவு கொடுத்துட்டோம், என்ன பள்ளிக்கூடம் இல்லாத?
என்னண்டா இந்த பிள்ளைக்கு இப்போ ஏன் தான் பள்ளிக்கூடம் போகலைன்றது தெரியாது. நாங்கள் சொல்லுவோம் இங்கே ஆசிரியருக்கு பெட்ரோல் இல்லையாம், அவை வீட்டுக்கு வேற பள்ளிக்கூடத்துக்கு வேற இல்லையான்ட்டு. நாங்கள் சொல்கிறோம் உலகத்திலேயே படிப்புன்றது இங்கே மட்டும்தான் அரசாங்கத்துக்கு முழுக்க முழுக்க படிப்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 90% தனியார் பாடசாலைகளும் 10% தான் அரசாங்கம் பொறுப்படுத்து கஷ்டப்பட்ட மக்களுக்காண்டி படிப்பிக்குது. என்னட்ட மோட்டார் சைக்கிளோட வசதி இருந்தால் நான் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்க முடியும். என்ற பிள்ளையை நான் சொகுசாக இருந்து கொண்டு என் பிள்ளை மட்டும் அரசாங்கத்தில் மக்கள்கிட்ட காசில் படிக்கணும்னு நான் நினைக்கிறது முதல் தப்பு. நாங்கள் ஏதோ எங்களோட காலில் நிற்கிறோம், நாளைக்கு இந்த பிள்ளை ஆற்ற காலில் நிற்க போகுதுன்னு தெரியும். இந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை. இப்போ கல்வின்றது கேள்விக்குறி. என்னக்கே கேள்விக்குறி. நானே ஒழுங்காக படிக்கல, யுத்தத்தை சாட்டி நான் படிக்கல. இந்த பிள்ளை இப்போ இருக்கிற பொருளாதார சமூக கட்டமைப்புகளில் இருக்கிற பிரச்சனையை சாட்டி இந்த பிள்ளை படிக்கல. அப்போ இந்த பிள்ளை நாளைக்கு என்னவா வாரது? நீங்கள் என்னவா வரணும்னு இந்த அரசு துறையில் இருக்கிற மக்கள் யோசிக்கிறீங்க. நீங்கள் இப்போ வீட்டில் இருந்தால் வீட்டில் இருக்கிற நீங்களாவது பக்கத்தில் இருக்கிற மக்களை கொண்டு கூட்டி படிப்பிக்கலாம் தானே. நாங்கள் ஆசைப்படுறோம், எங்களுக்கு அது தேவை. நாங்கள் காசு தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். குற்றம் இல்லை, ஆதங்கம் வேதனைகள் எங்களுக்கு. இது
ஒரு கறி வைக்க எவ்வளோ நேரமா? இப்போ நீங்கள் வளமையாக சமைக்கிறத விட இதில் ஸ்பீடாக இறக்கிடுவீங்க.
10 நிமிஷம் காணும். ஓ ஸ்பீடோ கறியை நீ இறக்கலாம்.
ம் இறக்கினா அப்புறம் என்ன ஹீட்.
ஹீட்டு கொதிச்சு கொண்டு
ம் திருகாணியில் வச்சிருக்க பாருங்க,
சமையல் முடிஞ்ச பிறகு இந்த தணல்லையே அடுத்த வெள்ளைக்கறி வச்சிருக்கு.
வைக்கலாம், அதிலே எரியும்.
அதுலேயே எரியும்.
ஆ ஒரு கறி.
இந்த சின்ன சட்டி வச்சு இந்த தணல்லையே இது கறி முடிஞ்சிடும் வச்சு.
ம் சரி, நன்றி. இலக்கியா, அவாக்கு பேர் இலக்கியாவும் ஓடுறா கண்டோட்ட. இறால் ரெடி.
சமையல் முடிஞ்சுது. கரண்ட் இருக்கிற நேரடியாக இந்த பிரச்சனையும் இல்லை. கரண்ட் இல்லாமல் போகுமா இருந்தால் இந்த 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 வயரை இந்த இது பார்ப்பாங்க, ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு USB பின்னால் நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்டுருக்கீங்களா? இதுலேருந்து இப்போ நார்மலாக இந்த அடுப்பு எரியக்கூடிய கரண்ட் வந்து கொண்டிருக்கும். இந்த இது அவ்வளோ குறைஞ்ச கரண்ட்டை தான் இந்த காத்தாடி எடுத்துக்கொள்ளும்.
அதான் காத்தாடி பயன்படுத்தாமலேயும் நீங்கள் நாங்கள் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கொதிச்சு கொண்டா இருக்குது கறி.
ம்
இறக்கிட்டோம், வேலை முடிஞ்சுது, இறக்கிட்டோம், நிப்பாட்டியும் வச்சிருந்தோம். எல்லாம் நின்றுட்டு இப்போ தணல் இருக்குது உள்ளுக்குள்ளே.
ம்
தணல் சட்டின்ற ஹீட் இருக்குது, அந்த ஹீட்டுக்கு தண்டை பாட்டில் இது கொதிச்சு கொண்டு. அப்போ கரண்ட் இல்லைன்னு யோசிக்க தேவையில்லை. இப்படி ஒரு பவர் பேங்க் இல்லாட்டி போனால் ஒரு சார்ஜை பெட்டி ஏதாவது ஒழுங்கு பண்ணால் வேலை செய்யும். இப்போ பவர் பேங்க்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரு 8 மணி கிட்ட வேலை செய்யுது. எங்களுக்கு ஒத்துழைப்பு செய்திருக்கணும். நான் நினைக்கிறேன் ஒரு இண்டஸ்ட்ரியல் செய்யலை, மண்பண்டக்கார செய்திருக்கணும், எலக்ட்ரானிக்கு படித்தபடியெல்லாம் அவங்கள கொண்டு பாடுபட்டு அவங்கள கொண்டு சேவிக்கிறோம்.
ம்
இந்த மாதிரி கஷ்டமான சூழல் எங்களை வெளியால் கொண்டு வர்றதுக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது.
அதான்
நீங்களும் மக்களுக்கு என்னத்தை கொடுக்கணும் என்றதை தேடி போய் இப்போ எங்களை தேடி வந்து எங்களை இப்படி பிடிச்சி வெளியால் எங்களோட திறமையில வெளியால் நீங்கள் கொண்டு வந்து உங்களோட திறமையாலலாம் நாங்கள் வெளியால் வந்திருக்கிறது என்னுடைய ஒவ்வொரு மனிதர்ன்ற திறமை தான் ஒவ்வொரு மக்களும் இயங்குறதுக்கான காரணம். திறமை இல்லைன்னு சொல்லி இங்கே யாருமே இல்லை. முயற்சி எடுத்தே தீரணும், முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். இந்த அடுப்பு மாதிரி நான் பல சாமான் இன்னும் செய்கிறதுக்கு சைக்கிள் செய்ய இருக்குது, அதை மாதிரி தள்ளு வண்டியில் செய்ய வேண்டியிருக்கு. இப்போ என்னட்ட மாட்டு வண்டியில் கூட ஆட்கள் கேட்டிருக்கு. நம்ம தற்சயமே இருக்கிற பிரச்சனைக்கு அவசரமாக மாட்டு வண்டி எங்களை பயிரிடுறதுக்கும் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்து ஒரு தற்சார்பான நாடை வலுவேகமாக மாற்ற வேண்டியது எங்களை துறை சார்ந்த அதிகாரிகள்ட்ட கையில் இருக்குது. இங்கே அதிகாரிகளை குறை சொல்கிறத யாருமே தப்பாக நினைச்சிட வேண்டாம். அவர்கள்தான் எங்களோட வழிகாட்டியல். அவர்கள் வாய்மூடிகளாகவும் மௌனிகளாகவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை கூப்பிட்டு அதை செய்யுங்க. என்ன கூட மத்திய சுற்றாடல் அதிகாரி சபையால் இந்த பிளாஸ்டிக் ரீசைக்கிள் செய்ய சொல்லி என்னை தூண்டுறதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நான் இவ்வளவு சிறப்பான முறையில் யாழ் வடமாகாணத்தில் பிளாஸ்டிக் ரீசைக்கிள்ன்ற ஒரு பகுதியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி அந்த அதிகாரிகள் எங்களை எங்கே இந்த ஆளை பிடிச்சி தட்டணுமோ அந்த ஆளை தட்டி அவரை வெளியில் கொண்டு வரணுன்றது. ஒருத்தரும் லோன் தர தேவையில்லை. லோன் தந்து எங்களை நடுரோட்டுக்கு கொண்டு வரதை விட லோன் வாங்கின நாடு எப்படி நடுரோட்டுக்கு இருக்குதோ அதே மாதிரி நாங்களும் லோனை வாங்காமல் எங்களோட சுய முயற்சியில் சுய தற்சார்பில் நாங்கள் வளரணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுக்கு தான் முதல் நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. உண்மையிலேயே வந்து உங்களோட சேவை வந்து இந்த காலகட்டத்தில் கட்டாயம் தேவை. அண்ணா ஏற்கனவே வந்து காலத்தின் தேவையால் இந்த Bio gas செய்திருப்பார், அதில் பார்த்துருப்பீங்க. அதோட இந்த அடுப்பும் வந்து செய்திருக்கிறார். இது வந்து பெரியோசரம் படம். இவற்றை தொடர்பில் நான் கீழே கொடுப்பேன். உங்களுக்கு தேவையானாக்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது இந்த தொழிற்பாடுகள் என்ன மாதிரி இருக்குன்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மிக வேகமாக வந்து அதில் வந்து சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் வந்து காமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே அப்டேட் ஆகும். இப்படி நம்ம ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் மட்டும் விடைபெற நான் உங்கள் அலெக்ஸ். பாய் அண்ணா, பாய், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தொடர்ந்து இப்படி கணக்கு விஷயங்கள் செய்து விட்டோம்.
கட்டாயம் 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 நான் முயற்சி செய்து கொண்டே இருப்பேன்.
நாட்டில் நிலவர பொருளாதார நெருக்கடியிலும் கூட புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் எந்த நாட்டில் இருந்தும் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு தாயத்தில் வாழ்கிற உங்களோட உறவுகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் ஆர்டர் செய்து கொள்ள முடியும். hi2world.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் செய்கிற ஒவ்வொரு பொருளும் பத்திரமா உங்களோட உறவுகளுக்கு வந்து சேரும். புலம்பெயர்ந்து வாழும் மக்களையும் தாயத்தில் உள்ள மக்களையும் இணைக்கும் ஒரு உறவு பாலமாக hi2world.com விளங்குது.